செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாலை வணக்கம்ப்பா. இப்போ சென்னையில தான் இருக்கேன். பலத்த மழை, தற்போது இருக்கக்கூடிய மிக பலத்த மழை காலையிலிருந்து சென்னையில பெரும்பாலான இடங்கள்ல நல்ல கனமழை. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. பாலா போன மழை ஒரு ஏழு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருந்தா லீவாவது வந்திருக்கும். சரி, ஓகே, நீங்க கிளிப்பை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் மிச்சாங்குடிய வேலை தான். ஓகே, ஆன் the வே நம்ம தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக அது சென்னைக்கு அருகாமையில் அந்த மிச்சாங் புயல் கரையை கடக்க போகிறது. சனிக்கிழமையிலிருந்து பேய் மழை, காற்று. சென்னையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இருக்குமான்னு கூட சொல்ல முடியாது, அந்த அளவிற்கு தொடர்ந்து மழையானது இருக்கிறார். சென்னைக்கு மட்டும் இல்லை, பதினைந்து மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சொல்லிட்டேன். இந்த மாவட்டங்கள்லாம் நல்ல பரவலான மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்க மாவட்டத்துல கன முதல் மிக கனமழை வந்து பதிவாச்சா அப்படின்றதும் கீழே கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது அதிதீவிர கனமழை அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் எல்லாம் தற்போது வரைக்கும் மழைங்க எனக்கு தெரிஞ்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ராணிப்பேட்டையில், வேலூர்ல, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மாவட்டங்கள் விடுமுறை அறிவிப்புக்கு தயாராக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே தமிழகத்தில் தற்போது கொளுத்தி கொண்டிருக்கிறது, மன்னிக்க தெரிக்க விட்டு கொண்டிருக்கிறது பேய் மழை. இந்த பேய் மழையின் காரணமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நிச்சயமாக நாளைக்கே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு விடுமுறை உறுதியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா நான் இவ்வளோ அஃபீஷியலாக கன்ஃபார்மாக சொல்ல மாட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சுற்றுல இப்போ சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ரெயின் பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை நாளை காலையும் தொடரக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி தொடர்கின்ற பட்சத்தில் சென்னை மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு உருப்படியான விடுமுறையா நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் வந்திருக்கிறது. ஸோ சென்னை மட்டுமா, நம்முடைய அண்டை மாவட்டம். ஸோ அதனால வந்து தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் நல்ல ஒரு பரவலான மழை பொழிவும். திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துக்கு கூட நாளைக்கு ஸ்கூல்ஸ், காலேஜஸ் லீவ் வரலாம் நாளைக்கு கண்டிப்பாக. ஏன்னா நீங்களாம் மாலையில் மார்னிங் தப்பிச்சிட்டீங்க, உள்ளே போய் ஸ்கூலில் சேஃப் ஆகிட்டீங்க, செட் ஆகிட்டீங்க. பட் ஈவினிங் வரும்போது இப்போ சிக்கிட்டீங்க.
ஈவினிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு காலேஜ் போகிற பசங்க தொக்கா மாட்டிக்கிட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறேன், மழையிலேயே நனைந்து கொண்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு கிளம்புறதை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ ஆனால் நாளை இப்படி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்காது என்று நினைக்கிறேன். கூடிய விரைவில் அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் தங்களுடைய விடுமுறை சார்ந்த அறிவிப்பை விரைவில் அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்தெந்த மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிப்பாக அது இருக்கக்கூடும் அப்படின்றத நம்ம சேனலில் நான் ஒரு ஒரு அப்டேட்ஸ் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ண தான் போகிறேன். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருக்கணும் நண்பர்களே. ஏன் அப்படின்னா அப்போ தான் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான அந்த ரெயின் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ டு Z நம்ம சேனல் வாயிலாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டினியூவாக இணைந்திருங்கள். நன்றி.